Madurai மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.
பாஜக தேசிய செயல் தலைவர் nitin nabi டிசம்பர் இருபதாம் தேதி சென்னை வருவதாக ஒரு தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்பொழுது அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக தேசிய செயல் தலைவரா செயல் தலைவர் nitin nabi டிசம்பர் இருபதாம் தேதி சென்னை வருவதாக ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் நாகராஜ் வழங்க கேட்கலாம். நாகராஜ், வணக்கம். தற்பொழுது பாஜகவினுடைய தேசிய செயல் தலைவர் nitin nabi சென்னை வருவதாக ஒரு தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான முழு விவரங்கள்.
தேசிய செயல் தலைவராக இரு தினங்களுக்கு முன்பு பீகாரினுடைய அமைச்சராக இருந்த nitin nabi வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். nitin nabi தேசிய செயல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தமிழகத்தினுடைய பயணம் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு எல்லார் மத்தியிலும் கேள்வி. அதன் அடிப்படையில தான் வரக்கூடிய, அதாவது நாளை மறுநாள் இருபதாம் தேதி சென்னை வந்து வரக்கூடிய nitin nabi இங்கிருந்து சாலை மார்க்கமாக திண்டிவனம் வழியாக puducherry செல்ல இருக்கிறார். புதுச்சேரியில் நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்க இருக்கிறார். தமிழ்நாட்டுல அவருக்கு நிகழ்ச்சி இல்லாட்டியும் அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டிலிருந்து puducherry போகக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அவருடைய பயணத்திட்டம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா சென்னை விமான நிலையம் வரக்கூடிய அவருக்கு தமிழக பாஜக சார்புல உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட இருக்கிறது. ஏன்னா முதல் முறையா வந்து அவர் செயல் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லி அலுவலகத்திலேயே வந்து தலைமையகத்திலேயே வந்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி இங்கேயுமே வந்து உற்சாக வரவேற்பு அளிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற இருப்பதற்கான திட்டம் இருப்பதா வந்து சொல்லப்படுது. ஒருவேளை ஆலோசனை கூட்டம் இருந்ததுன்னா அங்க விமான நிலையத்திலே வந்து ஆலோசனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு பிறகாக திண்டிவனம் மார்க்கமாக அவர் puducherry செல்கிறார். புதுச்சேரியில் நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில பங்கேற்ற பின்பு டெல்லி புறப்பட்டு செல்கிறார் nitin nabi.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜ்.